பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அருள் என்றும் எங்கள் முன் செல்லவும் எங்களை தொடர்ந்து வரவும் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் நற்செயல் புரிவதிலே என்றும் கருத்தாயிருக்க செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 முடிய. கடவுளின் அன்பை பெற்று இறை மக்களாக அழைக்கப்பட்டுள்ள ரோமை நகர மக்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனாக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவனுமாகிய பவுல் எழுதுவது: நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. நற்செய்தியை தருவதாக கடவுள் தம் இறைவாக்கினர் வழியாக ஏற்கனவே திருமறை நூலில் வாக்களித்திருந்தார். இந்த நற்செய்தி அவருடைய மகனை பற்றியதாகும். இவர் மனிதர் என்னும் முறையில் தாவீதின் வழிமரபினர். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன். இவர் இறந்து உயிர்த்தெழுந்ததால் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது. இவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பிற இனத்தார் அனைவரும் இவர் மீது நம்பிக்கை கொண்டு இவருக்கு கீழ்ப்படியுமாறு இவர் பெயர் விளங்க இவர் வழியாகவே நாங்கள் திருத்தூது பணி செய்வதற்குரிய அருளை பெற்றுக்கொண்டோம். பிற இனத்தவராகிய நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக இருக்க அழைப்பு பெற்றிருக்கின்றீர்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் உங்கள் பல்லவி. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியும் அவர் நினைவு கூர்ந்தார். பல்லவி.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 11, இறை திருவார்த்தைகள் 29-32 முடிய. மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடை கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கிரேக்கர்களினுடைய நாகரிகத்திலே மிக முக்கியமாக அவர்களுடைய மெய்யியல் மிகவும் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது.
அதை தவிர மிக முக்கியமாக கலைகளிலும் அவர்கள் சிறந்து இருந்தார்கள். கலைகள் என்று சொல்லுகின்ற போது பெயிண்டிங்ஸ். ஆகவே ஜாடிகளை தயாரிப்பது, பீங்கான்களை வைத்து மிக அற்புதமான பொருட்களை செய்வது அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு மிக்க கலைகளை அவர்கள் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அவ்வாறாக இந்த பீங்கான்களிலே அவர்கள் இந்த ஜாடிகளை உருவங்களை செய்து கொண்டிருந்த அந்த தருணத்திலே ஒரு சில ஜாடிகள் உடைபடும். ஆகவே அவ்வாறாக உடைப்பட்ட ஜாடிகளை அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அதற்கு உரிய ஒரு மெழுகை அவர்கள் வைத்திருப்பார்கள். இன்விசிபிள் வேக்ஸ் என்று நாம் சொல்லுவோம். ஆகவே யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அந்த மெழுகை வைத்து அவர்கள் அந்த உடைந்த பகுதியை மீண்டுமாக சேர்த்து ஒட்டி அதை அவர்கள் விற்பனை செய்வார்கள். ஆகவே அவ்வாறாக வந்து அந்த பொருட்களை ஜாடிகளை வாங்குவோர் பலரும் அது உடைப்படாத ஜாடி என்று வாங்கிச் செல்வது வழக்கமான ஒன்று. ஆனால் அதிலும் ஒரு சிலர் மிகவும் கை தேர்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், உண்மையாகவே இந்த ஜாடி நல்லதாக இருக்கிறதா, எந்த ஒரு விரிசலும் இல்லையா, உடைபடாமல் இருக்கிறதா என்பதற்காக என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் அந்த பீங்கான் ஜாடியை வெளியே சூரிய வெளிச்சத்திலே கொண்டு வந்து ஒரு சில நிமிடங்கள் வைப்பார்களாம். அவ்வாறாக வைக்கின்ற போது மெழுகை வைத்து ஒட்டி இருந்தால் அந்த சூரிய வெப்பத்திலே அந்த மெழுகானது கரைந்து அந்த விரிசல் அல்லது உடைப்பட்டிருந்தால் அந்த உடைப்பட்ட பாகமானது மீண்டுமாக உடைபடும். இதை அவர்கள் சரிபார்ப்பது ஒரு வழக்கமான ஒன்றாக இருந்தது. ஆகவே அவ்வாறாக வியாபாரம் செய்கிறவர்களை அவர்கள் இன்சின்சியர் பீப்புள் என்று அழைப்பது வழக்கம். அன்பு மிக்கவர்களே, மிக முக்கியமாக இந்த சின்சியர் என்கின்ற வார்த்தையை லத்தீனிலே நாம் பார்க்கின்ற பொழுது இரண்டு வார்த்தைகளை கொண்டது. ஒன்று சினே, மற்றொன்று செரே. இந்த சினே என்று சொல்லுகின்ற போது இது வித்தவுட், செரே என்று சொல்லுகின்ற போது அது வேக்ஸ், அதாவது வித்தவுட் வேக்ஸ், மெழுகு அற்ற. ஆகவே ஒரு வியாபார நோக்கிலே ஒருவர் நேர்மையற்றவராக இருப்பதை விளக்குகின்ற ஒரு சொல்லானது இந்த லத்தீனிலிருந்து வந்திருக்கிறது. ஆகவே இந்த சொற்றாடலை தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபயோகிப்பதாக நமக்கு புரிகிறது. ஆகவே இந்த தீய தலைமுறையினர் என்று அழைக்கின்றார், இன்சின்சியர் பீப்புள்.
ஆகவே இவர்களுடைய வாழ்க்கையும் அவ்வாறாக தான் இருக்கிறது. ஆகவே இவர்கள் பார்ப்பதற்கு இவர்கள் நேர்மையாளர்களைப் போல இருந்தாலும் கடவுளினுடைய அந்த ஒரு வெப்பத்திலே, ஆண்டவருடைய அந்த பிரகாசத்திலே இவர்கள் வருகின்ற போது இவர்களுடைய அனைத்து நேர்மையற்ற தனங்களும் மிக வெளிச்சமாக தென்படும் என்பதை இயேசு புரிந்தவராக மக்கள் கூட கூட, ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை அதுதான், மக்கள் கூட கூட அவர் சொன்னது இந்த தலைமுறையினருக்கு எந்த அடையாளமும் கிடையாது. அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே கடவுளை பற்றி சிந்திக்கின்ற தருணத்திலே பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய கடவுள் பலருக்கும் பல அடையாளங்களை அவர் காட்டியவராக இருக்கின்றார். மிக முக்கியமாக ஆபேலை கொன்ற காயன். ஆகவே அந்த காயனை யாரும் கொலை செய்யக்கூடாது, அவன் வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய கடவுள் அந்த காயன் மீது ஒரு அடையாளத்தை இட்டார் என்று பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளத்தால் அழிந்த அந்த தருணத்திலே மிக முக்கியமாக நோவாவுக்கு ஆண்டவர் ஒரு அடையாளத்தை காட்டினார். ஆகவே வானவில்லின் அடையாளமானது காட்டப்பட்டது. இனி நான் நீரை கொண்டு உலகத்தை அழிக்க மாட்டேன் என்று நோவாவிற்கு ஆண்டவர் அந்த அடையாளத்தை தந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்திலே பார்வோன் அரசனுக்கு முன்பாக மோசே பல அருள் அடையாளங்களை அவர் செய்து காட்டினார். இவை அனைத்தும் கடவுள் கொடுத்த ஒரு அருள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே இத்தகைய அடையாளங்களை கடவுள் செய்தார். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே அடையாளத்தை கேட்டு வந்தவர்களை அவர் சாடுவதாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த அடையாளங்கள் அனைத்தும் எதற்காக, யாருக்காக என்று பார்க்கின்ற பொழுது நம்பிக்கையோடு இருக்கின்றவர்கள், தாழ்ச்சியோடு இருக்கின்றவர்களுக்கு மட்டுமே ஆண்டவர் பல நன்மைகளையும் புதுமைகளையும் அடையாளங்களையும் அவர்களுக்கு காட்டினார். ஆனால் இன்றைய நாளில் நற்செய்தியிலே வருகின்ற பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் இவர்கள் அனைவருமே தாழ்ச்சி அற்றவர்களாக இயேசுவை எப்படியாவது சிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வருகின்றவர்களாக இருப்பதை அவர் பார்க்கின்றார். ஆகவே அவநம்பிக்கை அங்கே இருக்கிறது. ஆகவே கடவுள் இவர்களுக்கு முன்பாக இருக்கின்றார், அதையும் அவர்கள் நம்பாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னது, இந்த நாளிலே யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு எந்த அடையாளமும் உங்களுக்கு கிடையாது என்று சொல்லுகிறார். ஆகவே யோனாவின் அடையாளம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் 3 நாட்களுக்கு பிறகு உயிரோடு எழுவார். ஆகவே அந்த உயிர்ப்பின் அடையாளத்தை நான் தர இருக்கின்றேன். ஆகவே இங்கே ஒருவர் இருக்கின்றார், அனைவருக்கும் மேலாக இருக்கின்றார்.
சாலமோனை விட பெரியவர் நான் தான் என்று தெரிந்திருந்தும் அவரை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்களாக இருக்கின்றவர்களை அவர் சாடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசுவின் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு அடிப்படையிலே நாம் இறைவனிடம் ஜெபிக்கின்றோம், எந்த அடிப்படையிலே நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம்? ஆகவே தாழ்ச்சியோடு இறைவனை நெருங்குகின்றோமா, அல்லது ஏதோ ஒன்று ஆண்டவர் செய்ய வேண்டும், செய்யட்டும், செய்தால் செய்யட்டும் என்று அத்தகைய ஒரு அவநம்பிக்கையோடு நாம் இருக்கின்றோம்? அல்லது அடையாளங்கள் மட்டும் போதும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், நான் இப்படிதான் இருப்பேன், அடையாளங்களை தாரும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தீய தலைமுறையினரை போல வாழுகின்றோமா என்று சிந்திப்போம். இறை ஆசிரை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையோடு தாழ்ச்சியோடு இறைவனை ஏற்றுக்கொள்வோம். மனமாற்றத்தை நாடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே என்றுமே பல அருள் அடையாளங்களை நமக்கு திரு அவையின் வழியாக தந்திருக்கின்றார். அவற்றின் மீது நம்பிக்கை வைத்து இன்னும் நம்முடைய நம்பிக்கையை ஆழமாக்குவோம். ஆமேன்.
தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே, மனம் தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே. இங்கு மலராய் மலர்ந்து உன்னில் உயிராய் கலந்து வருவேன், உன்னன்பில் இணைந்து தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இப்பலியின் காணிக்கைகளோடு நம்பிக்கையாளரின் ஜெபங்களையும் ஏற்றருளும். இவ்வாறு இறைப்பற்றோடு நாங்கள் ஆற்றும் இப்பணியால் விண்ணக மாட்சிக்கு கடந்து செல்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுள்ளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணி புரிகின்றன. மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் மத திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து மத திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித எட்வர்ட் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக,
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்று நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமேன். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மாண்புக்குரிய உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் புனிதமிக்க உடலாலும் இரத்தத்தாலும் எங்களுக்கு உணவு அளிப்பது போல எங்களை அவரது இறையியல்பிலும் பங்கு பெற செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு
நன்றி.